நமக அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. ஐயா, நான் தேனி மாவட்டத்துலேருந்து கோவிந்தநகரத்துலேருந்து வந்திருக்கேன். என்னோடய மகளுக்காக பேசுகிறது.
அகத்தீசாய நமக. அகத்து அகத்தீசாய நம அகத்தீசாய நமகன்னு சொல்லுங்க.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
ஆ ம் சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
வந்து என்னோடய மகளுக்காக நான் பேச வந்திருக்கேன்யா. என்னோடய மகள் கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் விருப்பப்பட்ட கல்யாணம் போயிட்டாப்புல. இன்னும் வீட்டுக்கு வரல, பேசலை, தாய் தப்ப பேசலை, வரலை, போகலை. பெத்த தாய் தவிக்கிறேன். அவங்க அப்பாவும் கொஞ்சம் கோபத்தில் இருக்கார். அதனால் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்தணும். அந்த பொண்ணு எங்கள் வீட்டுக்கு வரணும், போகணும். அந்த பொண்ணு வீட்டுக்காரோட நல்லா இருக்கிறா. ஆனால் எங்கள் தாய் தப்போட பார்க்க வரணும், பே பேசணும்.
வளமோடு நலமோடு அவள் வாழ்வு சிறந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
ம் ஆமாம்.
தங்களை காண வர இயலவில்லை, வர மனமில்லை.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். மனமில்லை,
மனமில்லையா? வர விடவில்லையா?
மனமில்லை.
மனமில்லை.
மனமில்ல. இவங்க வீட்டுக்காரரும் வர கோபமாக இருக்கார்.
கொஞ்சம் கோவத்தில் இருக்கார். இவரும் கோவத்தை மா மாற்றணும், மாறணும்.
அக்கோபத்தால் தான் வர இயலவில்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்க இருக்கின்றது. எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அது அங்கேயே கொடுக்கப்பட்டது என்ற அந்நிலையோடு நீர் வளம் வா.
ம்
நிச்சயம் நிதர்சனமாக காலம் மாறும், சூழல் மாறும், உமை வந்து நாடுவது நிச்சயம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ம் ம் பெத்த தாய் தவிக்கிறேன், பொண்ணை போச.
நம்பிக்கையோடு பிரபஞ்ச மகாசபையில் தொடுத்த இத்தகைய வேண்டுதல் வணங்குதல் நிலையாக மாறி நிற்கின்ற பொழுது நிச்சயம் நிலை மாறும்.
ம்
திருநீற்று சாம்பல் பெற்று உன் இல்லமதில் வைத்து அகத்திய நாமத்தினை உரைத்து நீர் வலம் வருகின்ற பொழுது
அவங்க அவங்க அப்பாவுக்கு கோவம் மாறணும், பொண்ணு மேலே பாசம் வரணும்.
திருநீரை கொண்டு உமது இல்லமதில் வை, மாற்றம் நிச்சயம் என்று நீ மற்றொரு முறை வருகின்ற பொழுது உரைப்பாய்.
சரி
அகத்திய நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
சரி சரி சரி.
ஓம் அகத்தீசாய நம.
ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய.
ஓம் அகதி.